அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு விமான எரிபொருள் சேமிப்பு நிலையத்தை இயக்குவதற்கு அரசாங்கம் காணியொன்றை வழங்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். ஜெட் எரிபொருள் விநியோகம் நாட்டுக்கு டாலர்களை ஈட்டித்தரும் பிரதான ஆதாரமாக இருப்பதாக நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த அவர், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதன் ஏகபோக உரிமையை ஏன் இழக்கின்றது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். விமானங்களுக்கு எரிபொருளை வழங்கும் நோக்கத்திற்காக 51 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் விமான நிலையத்தில் ஒரு அமைப்பு இருக்கும்போது ஜெட் எரிபொருளை வழங்குவதற்காக சேனல் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பிட்ஸ் அவைசன் நிறுவனங்களுக்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அனுமதி வழங்கியுள்ளது ஏனென்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதானி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஆகியோர் அரசாங்க நிதி தொடர்பான குழுவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்கள். அரசாங்க நிதி தொடர்பான குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தனது எக்ஸ் கணக்கில் குறிப்பொன்றை இட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தில் பெரிதும் பேசப்பட்ட தற்போதைய விசா நெருக்கடி தொடர்பான விசாரணைகளுக்காகவே இவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசுமதி அரிசிக்கு பதிலாக 2 நெல் வகைகளை அறிமுகப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சி வெற்றியடைந்துள்ளதாக படலகொட அரிசி ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட AT306 மற்றும் AT309 ஆகிய நெல் வகைகள் பாசுமதி அரிசியை போன்று நீளமானவை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது சுற்றுலா மற்றும் விருந்தகங்களின் பயன்பாட்டுக்காக மாத்திரம் இந்தியா மற்றும் பாகிஸ்தானிலிருந்து பாசுமதி அரிசி இறக்குமதி செய்யப்படுகின்றது. எவ்வாறாயினும் இலங்கையில் இனங்காணப்பட்ட இந்த 2 மாற்று நெல் இனங்களுக்கு பயிர் விநியோக குழுவினர் பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பரிந்துரையை அடுத்து எதிர்வரும் மாதங்களில் இவற்றை இலங்கையில் பயிரிடுவதற்காக விநியோகிக்க உள்ளதாக பத்தலகுட நெல் ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் பிளவுபட்டுள்ள அணிகள் ஒன்றுபட வேண்டும் என அந்த கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளரான தயாசிறி ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். எனக்கு ஜனாதிபதியாக வேண்டுமென்ற கனவு இல்லை. எனக்கான தகுதி என்ன என்பது எனக்கு தெளிவாக தெரியும். கட்சியை கட்டியெழுப்புவதே எனது நோக்கமாக உள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பது ராஜபக்ஷ குடும்பத்திற்கோ அல்லது பண்டாரநாயக்க குடும்பத்துக்கோ உரித்தானது அல்ல. அது மக்களின் கட்சி. பல அணிகளாக பிளவுபட்டுள்ள சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் ஒன்றுபட வேண்டும். மீண்டும் அது ஒன்றே எனது விருப்பம். அப்போதுதான் கட்சியை மீள கட்டியெழுப்ப முடியும். கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான நடைமுறை ஒன்று உள்ளது. அந்த விதிமுறைகளை கருத்தில் கொள்ளாமலேயே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தன்னிச்சையாக ஜனாதிபதி வேட்பாளரை அறிவித்துள்ளார் என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
2023 டிசம்பர் 2ஆம் தேதி பரீட்சை திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட கிராம உத்தியோகத்தர்களுக்கான பரீட்சை முடிவுகளின்படி பிரதேச செயலக மட்டத்தில் அதிக புள்ளிகளை பெற்ற 2100 விண்ணப்பதாரர்களுக்கு கிராம உத்தியோகத்தர் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய கிராம உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று முற்பகல் அலரி மாளிகையில் நடைபெற்றது. அடையாளமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில நியமன கடிதங்களை வழங்கி வைத்துள்ளார். அகங்கல பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அகங்கல்ல போகப்பட்டிய பிரதேசத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளினால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையே புதிய விமான சேவை ஒன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஈரானை இலங்கையுடன் இணைக்கும் மகான் விமான சேவை ஆரம்பிப்பதற்கு ஈரான் அரசாங்கம் தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை சரவணை மேற்கு பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து 5 மிதிவெடி பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஊர்காவற்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த மிதிவெடிகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மிதிவெடிகளை நீதிமன்ற அனுமதியுடன் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினரின் உதவியுடன் செயலிழக்கச் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அடுத்த ஏக்கலை பிரதேசத்தில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் நேற்றிரவு திடீர் தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. சுமார் 7 மணியளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. தகவலறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை முற்றுமுழுதாக கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தில் பெருமளவில் பொருட்சேதம் ஏற்பட்ட போதிலும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜால போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்கட்டண குறைப்பு முன்மொழிவுகளை இன்று முன்வைக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. இது தொடர்பான முன்மொழிவுகள் இம்மாதம் 1ஆம் தேதி வழங்கப்பட வேண்டியிருந்த போதிலும் மின்சார சபை விடுத்த கோரிக்கைக்கமைய கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்மொழிவுகள் கிடைத்தவுடன் மின்கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்படும் என்றும் வரும் ஜூலை மாதம் மின்கட்டண குறைப்பு சதவீதம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிரணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகள் 2 வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கிரணிகா பிரேமச்சந்திரவின் சட்டத்தரணிகளுக்கும் நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்துக்கு தும்மலதினிய பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எரிவாயு ஏற்றிச் சென்ற பாரவூர்தி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியமையினால் குறித்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியின் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளார்கள்.
வெளிமடையிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று வெள்ளைக்கோட்டில் வீதியை கடந்து பாடசாலை மாணவர் ஒருவர் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் பாடசாலை மாணவனின் காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் திம்புள்ள பத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் வகுப்பில் கலந்து கொள்ள வந்த பாடசாலை மாணவர் வெள்ளைக்கோட்டில் வீதியை கடக்க முற்பட்ட போது முச்சக்கர வண்டி மாணவன் மீது மோதியதில் பாடசாலை மாணவன் தரையில் இழுத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் திம்புள்ளை பத்தனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் பன்றி இறைச்சி உட்கொண்ட கைதிகள் இருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசநாயக்க தெரிவித்துள்ளார். வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட உணவுப் பொதியை கைதியொருவரும் மேலும் 15 கைதிகளும் உட்கொண்டுள்ளார்கள். அதனை உட்கொண்டவர்களில் 3 கைதிகள் நோய்வாய்ப்பட்ட நிலையில் பொரளை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளார்கள். பொரளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து குறித்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் கைதிகள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை அந்த உணவை உட்கொண்ட மேலும் 13 பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாவை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் இரு அதிகாரிகள் உட்பட மூவர் இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 2 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருமே இவ்வாறு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை சிறைச்சாலையின் கைதியொருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று பகல் களுத்துறை நாகொட பொதுநல வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. வாதுவை தெல்தூவ தேவிருகம பிரதேசத்தை சேர்ந்த நபரொருவர் கெரோயின் போதைப்பொருள் 2300 மில்லிகிராம் தம்பசம் வைத்திருந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சிறைச்சாலையில் வைத்து இன்னொரு கைதியால் அவர் தாக்கப்பட்ட நிலையில் காயமடைந்து குறித்த சந்தேக நபர் நாகொட மருத்துவமனையில் கடந்த 6ஆம் தேதி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நேற்று பகல் அவர் மருத்துவமனையின் கழிவறை ஜன்னலை உடைத்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. தப்பியோடிய கைதியை தேடி போலீசார் மற்றும் சிறைச்சாலை நிர்வாகம் கூட்டு தேடுதல் முயற்சியை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.